இன்னைக்கு காவல் மாந்தோப்புல தான். நேத்து அடிபட்டு போன பசங்க திரும்பி வந்தாலும் வருவானுங்க.
ஆமாமா, வந்தாலும் வருவானுங்க. அதனால நானும் இங்கேயே பயம் இல்லாம படுத்துட்டு காலையில போறேன்.
இங்கே வா.
ஏன் பயமா இருக்கா? கொஞ்சம்
என்ன இதெல்லாம்?
ஆயிரத்துல ஒரு படம் பாத்தியா? அதுல இப்படிதான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கையில ஒரு கத்திய கொடுத்து இத பத்திரமா வச்சுக்கோ, உன் கற்புக்கு ஆபத்து வந்தா இதை பயன்படுத்திக்கோன்னு சொல்வாரு. இப்போ உன் கற்புக்கு இந்த கம்பு தான் பாதுகாப்பு. என்ன எனக்கு தூக்கம் வருதுப்பா.